ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா மௌலூத் மாசமாக இருக்குது. ரபியுல் அவ்வல் மாசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்துல நபி அவர்களை பற்றி, அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தினமுமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்களில் ஹதீஸ்கள் வந்து சொல்லப்படும், பயான்கள் நடத்தப்படும். இந்த சமயத்துல நம்ம அவர்களை பற்றி சுருக்கமாக வாழ்க்கையில நடந்த ஆரம்பம் முதல் இறுதி வரையும் இருக்கக்கூடிய சில நிகழ்வுகளை வந்து ஒரு தொகுப்பா சுருக்கமா பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நம்ம சுருக்கமா பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்தோட இது வந்து செய்யப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி நம்ம சொல்லும் போது வந்து நபி அவர்கள் கிபி 571 வந்து பாத்தீங்கன்னா பிறக்கிறாங்க. அவர்கள் 6 வயதுல இருக்கும் போதே அவங்களுடைய தாயாரை வந்து அவங்க இழந்து விடுகிறாங்க. அவங்களுக்கு அவங்க பாட்டனார் தான் துணையா இருக்காங்க. அதுக்கப்புறம் 8 வயதிலே அவங்களுடைய பாட்டனாரையும் என்ன பண்றாங்க, இழந்து விடுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா 12 வயசு இருக்கும் போதே அவங்க என்ன பண்றாங்க, சிரியாவுடைய நாட்டுக்கு வியாபார குழுவோடு போய் வியாபாரம் செய்றாங்க. அதுக்கு பிறகு 25 வயசுலயும் என்ன பண்றாங்க, கத்திஜா நாயகி அவர்கள், கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு என்ன பண்றாங்க, அவங்களுடைய வியாபார குழுவோடு சேர்ந்து போய் வியாபாரம் செய்றாங்க. அவங்க வந்து நல்ல வசதியாக இருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்கள் வந்து வியாபாரம் செய்றாங்க. அதுக்கப்புறம் அதே ஆண்டு என்ன பண்றாங்கன்னா கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வந்து திருமணம் செய்து கொள்றாங்க. திருமணம் செய்ததுக்கு பிறகு அவர்களுக்கு வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பிறக்கப்படுது. அதற்கு பிறகு ஒரு சில ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா காபாவுடைய ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை பத்தி ஒரு சில சச்சரவுகள் வந்து அங்கே ஏற்படுது. அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வந்து ஒரு சரியான ஆலோசனையை வந்து அங்க கொடுத்திருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கத்துவாசிகள்கிட்ட வந்து இவர் மேல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கு. இவரை வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா உண்மை பேசக்கூடியவர், அவர் நேர்மையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு பெரும் மதிப்பை வந்து அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் அனைவருமே கொண்டுள்ளாங்க. பத்தாவதுக்கு நபி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய குலமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறந்த குலமாக இருக்கு, பெயர் பெற்றவங்களாக இருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களுடைய 40 வயசு வரையும் வந்து இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. 40வது வயசு தான் அவர்களுக்கு அல்லாஹ் வந்து என்ன பண்றான், இறை தூதத்துவத்தை வந்து அல்லாஹ் கொடுக்குறான். அதுக்கு பிறகு 3 ஆண்டுகள் 40ல இருந்து 43 வரையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறைவாக அவங்க இஸ்லாத்தை எத்தி வச்சுட்டு இருந்திருக்காங்க அவங்களுடைய ஆண்டு காலத்துல. அதே மாதிரி 43 வயசுல இருந்து 46 வயசு வரையும் அடுத்த 3 ஆண்டு காலம் பார்த்தோம்னா அல்லாஹ் கட்டளை கொடுத்துட்டான், நீங்க பகிரங்கமா எத்தி வைங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பகிரங்கமா எத்தி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 46க்கு பிறகுதான் என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அபிசீனியாவுக்கு ஒரு குழுவை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. 49வது வயசுல வந்து பாத்தீங்கன்னா கதிஜா நாயகி அவர்கள் இறக்குறாங்க. அவங்களுடைய சிறிய தந்தை அவர்கள் இறக்குறாங்க. நிறைய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கவலை தரக்கூடிய நிகழ்வுகளாகவே வந்து அப்ப என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கு. அந்த வருடத்துலதான் தாயிப் நகரத்துக்கும் அவங்க போறாங்க. தாயிப் நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட கல்லை கொடுத்தெல்லாம் வந்து அடிக்க சொல்றாங்க. நபி அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, ரத்தம் சொட்ட சொட்ட அங்கிருந்து வராங்க. ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய நிலைமையாக அந்த ஒரு வருடம் மாறுது. அடுத்தடுத்து சோதனையான துக்கமான செய்திகளை வந்து கொண்டிருக்குது.
அதுக்கு பிறகு சௌதார் அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களையும், அதுக்கு பிறகு வந்து ஆயிஷா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 53வது வருடத்துல தான் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறாங்க. அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஜ்ரத் செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து மற்றவங்களெல்லாம் மக்களெல்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஹிஜ்ரத் செய்ய சொல்லிட்டாங்க. எல்லாரும் மதீனாவுக்கு போகிறாங்க. மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்வதற்காக தயாராக இருக்கிறாங்க. மக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் விரட்டி அடிக்கிறாங்க, ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. மக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நபி அவர்களை நல்லா தெரியும், ஆனால் இவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் இறை தூது செய்தியை வந்து கேட்ட உடனே நம்ம ஏற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ப்ராமிஸ் பண்ணி ஏத்துக்கிறாங்க. கியூபா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல, மதீனாவுடைய கூபா பள்ளிவாசல் இருக்குல்ல, அந்த கூபாங்கக்கூடிய இடத்துல தான் நபி அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்க வந்து வாக்கு கொடுத்து என்ன பண்றாங்கன்னா ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதீனாவுல இருக்கக்கூடிய காலத்துலதான் வந்து என்ன ஆகுது, பத்ரு போர் வருது. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை பத்ரு போர் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் வந்து அவர்களுக்கு ஒரு வாக்களிக்கிறான், உங்களுக்கு நம்ம என்ன பண்றோம், கண்டிப்பா வந்து வெற்றியை அளிப்போம்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்களிக்கிறான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துக்காக தான் போறாங்க. மக்காவில இருந்து ஒரு வணிக குழு வந்து மதீனாவுடைய எல்லையை வந்து பர்மிஷன் இல்லாம திருட்டுத்தனமா கடந்து போறாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சு அதை கண்டிக்கிறதுக்காக போறாங்க. ஏன்னா பொதுவாகவே ஒரு எல்லையை கடந்து போறோம்னா பர்மிஷன் இருக்கணும், அனுமதிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களா இருக்கணும். அது கூட வந்து பாத்தீங்கன்னா டேக்ஸ் எல்லாம் பே பண்றதெல்லாம் இருக்குமில்ல. அந்த மாதிரி என்ன பண்றாங்க, அங்க தலைவரா இருக்கிறாங்க மதீனாவுல. அந்த மக்காவில் இருந்த வந்த வணிக குழுவை வந்து கண்டிக்கிறதுக்காக வந்து 313 பேர் போறாங்க. ஆனா போன இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா அது அப்படியே போராக மாற்றப்படுது. உடனே என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பதான் பாக்குறாங்க, முதல் போர் பத்ரு போருங்கிறது இஸ்லாத்துல வந்த முதல் போர். மற்ற நிறைய போர்கள் வந்திருந்தாலும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். அப்ப கேக்குறாங்க அங்கிருந்த மதீனாவாசிகள்கிட்ட, ஏன்னா கூட யார் இருந்திருப்பா, மதீனாவை சேர்ந்தவங்களும் அதுக்கப்புறம் மக்காலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்களும் இருந்திருப்பாங்க. மக்காலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சவங்க வந்து ரொம்பவே வந்து என்ன பண்ணலாம், அவங்கள நம்பலாம். ஏன் நம்பலாம்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து மக்காவை விட்டுட்டு மதீனாவுக்கு நபிக்காக வந்தவங்களா இருக்காங்க, இஸ்லாத்துக்காக வந்தவங்களா இருக்காங்க, அல்லாவுக்காக வந்தவங்களா இருக்காங்க. ஆனா மதீனா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு டைம், நீங்க எனக்காக என்ன பண்ணுவீங்க, அல்லாவுக்காக சண்டை போட வருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மதீனாவாசிகள் சொல்லிட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய குதிரைகளை நீங்கள் கடலுக்குள்ள பாய சொன்னா கூட நாங்க பாய வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், எங்க மேல நீங்க என்ன பண்ணுங்க, நம்பிக்கையோட இறங்குங்கன்ட்டாங்க. அவ்வளவுதான், சுபஹானல்லாஹ், அந்த போர் நடத்தப்படுது. அல்லாஹ் 1000 வானவர்களை இறக்குகிறான். 1000 பகைவர்களுக்கு 1000 வானவர்களை கொண்டு அல்லாஹு அந்த போர்ல வந்து பத்ரில மாபெரும் வெற்றியை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அது பாத்தீங்கன்னா ரமலானுடைய 16வது நோன்புல நடக்குது. அதனாலதான் நம்ம ரமலானுடைய 16வது நோன்பு பத்ரு தினம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சிறப்பிப்பாங்க. அப்ப பத்ரு போர் அப்படிங்கிறது முதல் போர். அதுவும் வந்து நபி அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் நடக்குது. இதெல்லாம் மதீனால இருக்கும்போது நடக்குது. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து சூறால இறக்குறான், போர் நடந்தா என்ன பண்ணும், போர்ல வந்து நபியை நீங்க எப்படி காப்பாற்றணும், நபியே இல்லாட்டினா கூட நீங்க சண்டை போடணும்னு சொல்லிட்டு நபி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க.
அதே மாதிரி அந்த கனிமத் பொருட்களை என்ன பண்ணும் எல்லாமே வந்து அது சம்பந்தமான சூறாக்கள் இறங்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆனும் வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்றாங்க. மக்காவை வெற்றி கொண்டதுக்கு பிறகு 62வது வயசு, அவங்களுடைய 62வது வயசுல என்ன பண்றாங்க, முதல் ஹஜ்ஜு செய்யறாங்க. அந்த ஹஜ்ஜுக்கு வந்து உலகத்தில் இருந்த எல்லாத்துக்குமே அழைப்பு கொடுக்கப்படுது. அப்ப வந்து அந்த விஷயத்தை தெரிந்த லட்சக்கணக்கான மக்கள் கலந்துருக்காங்க. இன்னைக்கு லட்சம் கோடிங்கிறதெல்லாம் வந்து சாதாரணம், ஃப்ளைட்டை பிடிச்சி போயிடுவாங்க. அன்னைக்கு தகவல் போய் சேர்றதும் அதுக்கப்புறம் அவங்க வர்றதும் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயமா இருக்காது. பல மாசம் டிராவல் பண்ணி தான் வருவாங்க. அந்த மாதிரி என்ன பண்றாங்க, முதல் ஹஜ்ஜில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த முதல் ஹஜ்ஜு 62வது வயசுல நடத்தப்படுது. அந்த முதல் ஹஜ்ஜில் தான் என்ன பண்றாங்க, நபி அவர்கள் அரஃபா மலை மேல ஏறி உக்காந்து அவங்களுடைய குதிரையில உட்காந்து என்ன பண்றாங்க, ஒரு உரை நிகழ்த்துவாங்க. நான் அடுத்த வருஷம் இருப்பேனா இல்லையான்னு தெரியல, இந்த உரையை மட்டும் என்னுடைய முஸ்லீம் சமுதாயம் எல்லாருமே கொண்டு போய் என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் சேர்த்துங்கன்ட்டாங்க மறுமை வரையும். அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம வந்து அதை நம்ம ஒவ்வொரு தடவையும் அரஃபா நோம்புல அந்த உரையை நம்ம போட்டுருவோம். எப்படி இருந்தாலும் ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கான சில விஷயங்களை தான் சொல்லியிருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சரிசமம் தான், யாரை விட யாரும் பெரியவங்க சின்னவங்கன்னு கிடையாது, இன்னும் யாரும் யாரையும் ஏமாத்தாதீங்க கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய அறிவுரையெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. சுபஹானல்லாஹ். அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டு 63வது வயசுல அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல வந்து இறைவனடி சேர்ந்துட்டாங்க. சுபஹானல்லாஹ். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. ரொம்ப சுருக்கமா நம்ம சொல்லியிருக்கோம். நபியின் மீதும் அவங்களுடைய குடும்பத்தார் தோழர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் ரஹமத்தும் உண்டாகட்டும். ஆமீன் சொல்லுங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஹைப் கொடுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கும்.